ஒரு மாய நகரம், உலகில் காணாத இறைவனின் கனவில் தோன்றிய மாய நகரம் கொண்டொலின். அதை ஸ்தாபித்தவர் மன்னர் டர்கோன், உயர்ந்த நம்பிக்கையின் வடிவம். அவர் கனவில் கடல் தெய்வமான உல்மோவை பார்த்தார். மாய நகரம் ஒன்றை கட்டும்படி உத்தரவிட்டார். அந்த கனவை நிஜமாக்கி மலைவட்டத்துக்குள் கொண்டொலினை ரகசியமாக உருவாக்கினார் டர்கோன். தீய சக்திகளால் சூழப்பட்ட உலகத்தில் இருந்து மக்களை பாதுகாக்க ரகசிய வாயில்கள் கட்டப்பட்டன. ஆனால் அந்நகருக்குள் இருந்த துரோகி மேக்லின் மார்கோத்திடம் கொண்டொலின் நுழைவுப் பாதையை ஒப்படைத்தான். நாசத்தின் விதை விதைக்கப்பட்டது. பால்ரோக்களும் டிராகன்களும் நகரத்தை தாக்க வானமே சிவந்தது. அச்சமூட்டும் சத்தம் முழங்கியது. டர்கோன் தனது மக்களை காப்பாற்ற வீரமாக போராடினார். ஆனால் விரோத சக்திகள் வலுவாயின. அங்கிருந்தது அழிவின் நிமிடம். எனினும் சிலர் உயிருடன் தப்பினர். அந்த யாத்திரையில் இருந்தார் சிறுவன் ஏரண்டில். அவன்தான் பின்னாளில் வானத்தில் சென்று உலகத்தை மீட்ட நாயகன். கொண்டொலின் வீழ்ந்தாலும் டர்கோனின் ஞானமும் வீரமும் மறையவில்லை. அவனது பெயர் இன்று வரை பாடப்படுகிறது, மறைந்த நகரத்தின் வீரத்துக்கான நினைவாக.